மாடுகாரங்களும் சமயத்திலே ஆடு கலத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்ட மணியங்குடி ஸ்ரீ வால்வழிக்கு கர்ப்பசாமி தினையோடு சூரான வீர தமிழச்சி பாண்டியம்மாள் அவரது மணி காலை அந்த காலையின் அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே தோடி மதுரை மாவட்ட அரட்டா வட்டி இளமனாய் அம்மன்கள் வீரர்கள் துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள் இந்த கடுமையான வேட்டியில பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா ஆட்டல் மிக்க அறிவு மிக்க வீரர்களா வெறி காலையா ரெண்டடி வீரர்களா வெற்றிட மேலையா வறுமை நிற நாயகனா வலுத்த காலையா ஐ வந்த வீரமா உங்க உணவெல்லாம் சுத்தத்தில் ஆட்டமா அரை களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா உங்களே களம் காலத்தா இல்லை வேந்தைக்கா என பொறுத்திருந்த வாசா கண்டம் கொட்ட சந்து சேர்த்தவத அர்த்தம் இல்ல ஆட்ட வீர் விரைந்து இயங்க அறந்துள்ள ஆட்டமே வளர்ந்து வேக அட்டங்கள் விரிவல்ல இஞ்சி சிறுவு பலமல்ல எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஒய்ந்து நின்றாலோ அவளால் மார்க்கு செல்ல மாட்ட அதுதான் வட நஞ்சு

மதுரை மாவட்டம் அரித்தாபட்டி வடமாடு புகழ் அன்பை சகோதரர் காட்டிராஜ அண்ணன் தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஆயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு இந்த மாதத்திற்கு மேலும் சிறப்பு பரிசாக ராமநாதபுரம் மாவட்டம் ஆர் எஸ் மங்கலத்திற்கு அருகாமையில் இருக்கின்ற பாரனூர் பிரபல பந்தய நாட்டினுடைய விருதாளர் அண்ணன் மனோகரன் அவர்கள் சார்பாக ஒன்று அல்ல இரண்டு அல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு பந்தய நாட்டினுடைய உரிமையாளர் அண்ணன் பாரனூர் மனோகரன் அவர்கள் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மலேசியா புகழ் தொழில் இளையராஜா மாரிஸ் அவர்கள் சார்பாக ஒன்ற இரண்டு ஆயிரத்தி ஒன்று மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்ட அரிப்பாபட்டி நடமாடுபதால் காட்டிராஜா தினேஷ் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல ஆயிரத்தி ஒன்றே சிறப்பு பரிசு ஆத்துணை மேலும் இந்த மாற்றிக்கு சிறப்பு பரிசாக வண்டல் தர்மலிங்கம் செய்தி குடும்பத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு பரிசாக பிரபல பந்தய நாட்டியுடைய உரிமையாளர் அண்ணன் பாரதூர் மனோகரன் அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு ஆத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குள் வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா மதுரைக்கு பெருமை சேர்த்திடவா சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முறைத்தால் விரட்டி அடித்த வீரம் அங்கே வேலூராட்சியார் மண்ணிற்கு பெருமை மாவட்டம் என்றாலே பாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடமா இந்த கடுமையான போட்டியிலே பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்களா சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அட்டை மிக்க காலையா அறிவுமிக்க வீரர்களா ஒரு காலையா

பெரு மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம் நேரங்கள் நெருங்கி விட்டன காலங்கள் கடந்து விட்டன பரிசு தலை சிறப்பு பரிசீலை பெறுவதற்கு காலையின் சிறந்த காளை வீரர்களும் சிறப்பான வீரகா சிறப்பான காளையா சிறப்பு மிக்க வீரர்களா அற்றல் மிக்க காலையா அறிவு மிக்க வீரர்களா நடத்தி நடுவே நடுக்கல் பதித்து பாசம் நேசம் பார்க்காமல் பாதாளத்தையும் எட்டும் எம்மனின் பாச கயிறை வெல்லும் வடக்கயிறை காளையின் கழுத்தில் திணித்து ஆடுகின்ற காளையா இல்லை வீரம் எங்கள் தாய் வந்த தாளாட்டு மனம் முழுவதும் எங்கள் வீர விளை ஆட்டு என ஆடிக்கொண்டிருக்கின்ற ஒன்பது வீரர்களா என பொறுத்திருந்த பார்ப்பார் பார்ப்போ நேரங்கள் நெருங்கி வைத்தனா போட்டியிலே வரிசை தகண்டதற்கு மிரட்டுகின்ற காளையா அதை வம்புக்கு இழுக்கப்படுகின்ற வீரர்களா பிண்ணையில் வடத்தொருங்கி தானு விரதம் இருந்து வந்த வீரர்களா இல்லை மண்ணையில் வந்து ஒற்றை காலையா சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா அதை முப்பது கொண்டாடப்படுகின்ற காலவர்களா சத்தமா இல்லை முத்தமா யார் என்று பொறுத்திருந்தவா வீட்டு அடியுங்க சமயத்திலே ஆடு வளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கண்கள் மறைக்க ஆடு வரிக்க ஆள்கள் நாடு வெட்டி உடைக்க அங்கு ரெண்டும் கொத்தி கிழிக்க பணம் வைத்து அவற்றில் கிளை வைத்து இலையில் வலு வைத்து அலுவில் வாய் வைத்து கண்ணியில் வெறி வைத்து அன்பில் பணம் வைத்து ஒருவர் சுடர் ஏற்றி ஒருவர் கரம் வைத்து கால்கள் தர எதிர கண்கள் வலு சுதர உன்னை வெடுவோர் நீ வதர ஆடுவோர் சிகை உதர சந்தன உடல் மணக்க நெற்றி பறி ஜலிக்க திலகன் தமிழ் நடக்க நாளைகால் பாய்ச்சலுடன் நடனமாட நட்ட நடுங்கி போவே வண்ணாட்சி கொண்ட தனது நாட்டின் துகளை நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற காலையில் சிவகங்கை மாவட்ட இதற்கு அடுத்த சொல்ற நிகழ்ச்சி சிறியதோர் மாற்றம் காரைக்குடி ஏ நடராஜன் ரோடு ராமுவ ராமுவரது அந்த காலையில் நிறுவனருக்காக மதுரை மாவட்ட வீரபாண்டி நவநீயன் சேர்ந்து நினைவு கொடுப்பாங்க ஆயத்தை படுத்திக் கொள்ளுங்க காரைக்குடி நகர் நடராஜன் ரோடுவெல்ஸ் ராவ அவரது காலை நீரบาดி நவடிவன் சேர நினைத்துக் கொள்ள விரகி இந்த ஆடுகள் நோக்கி வந்தப் நீர்ரங்க விருங்கி மி்ப்பட கோலங்கள் கண்ட வீடான பரிசுத்தாயனி சிறப்பும் பரிசுளே விரரவதற்கு காலையும் செர்ந்த காலை வீரர்களும் சரப் காலே வீரர்களும் வீரபான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா நள்ளி நெட்டி தொழகம் விட்டு மகத்தான மாலை சூடி வந்த காலையா இல்லை கர்லதெ கர்தம் கண்டும் கண்ணுகள் மொத்தம் தबितதந்த வந்த வீரர்களா யார் ரெண்டு கோரதி ரெண்டு வாப்ப நீர்ரங்க விருங்கி வீட

பிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சமயத்திலே ஆடு கலத்திலே கம்பீரமான தோற்றத்துடன் வளமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் என்றாலே செந்தமின் வளர்த்து சிந்தி கவிபாடு வெள்ளையனை முறத்தால் விரட்டி அடித்த வீர மங்கை வேலு நாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட அந்த மருதவாதியர் முதல் சிவகங்கை மாவட்டம் என்றாலே உலக அரங்கி ஐநா சபையில் எந்த ஒரு மொழிக்கு இடம் இல்லாத சூழ்நிலையிலே தாய்மொழி தமிழில் இடம்பெற்ற யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற வாசகத்தை எளிய கணியன் பூங்கொன்றனார் பிறந்த சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திட சீரான வீர தமிழச்சி பாண்டியமால் அவரது மணி காலை

காலை சரியாக நிமிடங்கள் நிறைபற்றது தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்து நிமிட மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரட்டாபட்டி வடமாடுகள் முதல் காத்து ராஜா அவர்கள் சார்பாக ஆயிரத்தி ஒன்று காலையில் சிறந்த வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பு மிக்க வீரர்களா உனக்கு அடுத்த சொல்ற நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக காரைக்குடி

காலையா மிக்க ஒரு காளையாந்தது கல்லூரி மாணவர்களா ஹட்டுடல் நாயகனா ஐயன் வளர்த்த காலையா அல்ல வந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா எல்லாம் வீரர்களில் வலித்தனமான ஆட்டமா வீரர்களே கலம் காலைக்கா இல்ல வெந்தது வேங்கை காலன இன்றைய வீர சாலைய வரலாறு வரலாறு மதிக்க போவது ஒரு காலையா பொங்கல் கல்லூரி மாணவர்கள

வேணு நாச்சியார் மண்ணிற்கு பெருமைப்பிடவாணு வேவடித்த தாண்டிய மண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா வேண்ட கடுமையான போட்டியில வெல்வது காலையா சிறப்புமிக்க ஒன்பது வீரர்களா அட்டை மிக்க காளையாக்க ஒன்பது வீரர்களா ஒரு காளையாறு மாணவர்களாட்டு ஐயன் வளர்த்த காலை

சிறப்பு பரிசு பெறுவதற்கு நாட்டினுடைய பெருமையாளருக்கு பெருமை சேர்த்திடவாசி பெருமை சேர்த்திடவா இன்றைய வரலாறு அந்த வரலாறு பதிக்க போவது ஒரு காலையா

ஒற்றை காலையா ரங்கள் நெருங்கி சிறப்பு வீட்டன பெறுவதற்கு சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா நகர்வுக்கு பெருமை சேர்த்திடவா எந்த கடமையான போட்டியில வெள்வது யாருங்கள் நெருங்கி விட்டனா தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம் Kadaisi Aide Nimidam last for five minutes. Kadaisi Aide Nimida. நேரங்கள் ஒழுங்கி வீட்டன கடவு வீட்டலே ஐசி தொகை சிறப்பு பரிசீலனை பெறுவதற்கு காலையின் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு மிக்க வீரர்களா அற்ற மிக்க காலையா அறிவு மிக்க ஒன்பது வீரர்களா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா அற்றுதல் மேனியா ஒன்பது மாணவனா ஐயன் வளர்த்த காலையா அல்ல வந்த வீரமா என்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா வருங்க காலமெல்லாம் தீரர்களும் வரித்தனமான ஆட்டமா இந்த கடமையான பேட்டியில பரிசு தவிர சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா அதுவரை நான் நகர்வுக்கு பெருமை சேர்த்திடவா காலையும் சிறந்த காலை வீரர்களும் தங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி நான்கே நிமிடம் லாஸ்ட் ஃபார் ஃபோர் மினிட்ஸ் கடைசி நேரங்கள் எழுங்கி வீட்டன காலங்கள் கணக்கு வீழ்த்தனி சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் அறிவு நிற்க நண்பர்களா சமயத்திலே ஆடுகள அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை எங்கள் மாதத்தை அனிய குடிசி வால்வழிக்கு கருப்பசாமி துணையுடன் பாண்டியம் அவரது பாண்டியம்மாள் மணி காலை துடிப்புடன் வள வந்து கொண்டிருக்கின்றன நாங்களும் செலுத்தவர் எல்லாம் கொண்டு சூக்கி போட்டாலும் புரட்டி போட்டாலும் சிறிதளவு அஞ்சாயிரம் வீரர்களாக மதுரை மாவட்ட அரட்டா வட்டி இளமன் ஆகியம் வீரர்கள் கேடி போடும் வலை வந்து கொண்டிருக்கின்ற அந்த கதமையான போட்டிிலே பரிசுத்தங்கடை வருவதற்கி காலையும் சுரந்த காலை வீரர்களும் போல போள வீரர்களாங்கள்ளாக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம் சிட்டி அடிங்க லாஸ்ட் 4 3 மினிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடம்

ஆண்டிய மண்ணிற்கு மருந்து சேத்திலா நெருங்கி விட்டன அரிசி சிறப்பு பரிசல பெருவர்க்கு காலையின் சிறந்த காலை வீரர்களும் சீர போல வீரர்க அவரோட பிராண மிக்க வீடுகள அற்றை மிக்க காலயா ஹரியு மிக்க காலையா நிமிடம் லாஸ்ட் ஃபார்ட் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடா கடைசி இரண்டு நிமிடா வேரெண்டு நெருங்கி விட்டன ஹாலையால் கடைவு வீர அரிசி தரணை சிறப்பு பரிசீலிம் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சுர போல வீரர்களா ஹுறப்பான காலையா சுரப்பு மிக்க வீரர்களா அட்டல் மிக்க காலையா அறிவு மிக்க நந்தகளா ஒரு காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்கள அட்டிடல் மேணியா ஹரிவல மாலவன ஐயன் வளர்த்த காலையா ஹல்லோ வந்த வீரமா ரெண்டு இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா அருகலம் எல்லாம் வீரர்களும் வேட்டையா வீரர்களே கலம் காலை காந்தது வேங்கல் கேவல வேறு தெரிந்த சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா ஆண்டிய வண்ணிற்கு பெருமை சேர்த்திடவா ஏறங்கள் நெருங்கி விட்டனா காலங்கள் கடந்து விட்டனா அரிசித்தலை சிறப்பு பரிசில் வருவதற்கு காலையும் சிறந்த காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள் தாங்களுக்காக எடுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிதா லாஸ்ட் பார் ஒன்ினை நிமிடம் அறிவிங்களை உற்சாக படிப்பீங்க சிறப்பான வீரர்கள் சிறப்பான காலையா சிறப்பு வைக்க வீரர்களா மிக்க காலையா அறிவு வைக்க வீரர்களா காலையா ஒன்பது கல்லூரி மாணவர்களா சிவகங்கை மாவட்டம் சோரான வீர தமிழச்சி மணி வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது ஆரவாரம் மாட்டி ஒருமையாளர் ஆரோவரம் பண்ணாதீங்க ஆரவரம் பண்ணக்கூடாது ஆறாயிரம் பண்ணாதீங்க சிறப்பாக விளையாடி